இந்த ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. மென்மையான குணம் உங்களுக்கு இருந்தாலுமே சென்சிட்டிவான குணங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தாய்மை உணர்வுங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைஞ்சதாக இருக்கும். தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, குழந்தைங்க மேலே ஒரு அன்பு, சமூகத்து மேலே ஒரு பயன்னு எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சு காணப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்புக்காக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தியாகம் செய்யக்கூடியவங்க, ஒரு பாசக்காரங்கன்னு சொல்லலாம். பழக்கத்துக்காக உயிரை கூட கொடுக்க துணிஞ்சவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்க பார்க்கறதுக்கு ஒரு கம்பீரமான தோற்றம் இருந்தாலுமே குரலை எந்த இடத்துல உயர்த்தி பேச மாட்டாங்க. சொல்ல வர கருத்தை உறுதியாக சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தாங்க. வாழ்க்கையில எவ்வளோ சிக்கலான காலகட்டம் வந்தாலும் சரி, ஒரு மன உறுதியோட பொறுமையாக திறமையை செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே தொழில் ரீதியான ஒரு மந்த நிலைமை, சகோதர ரீதியாக ஒரு மன பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாய் வழி ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனசாபம், இதெல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதுவுமே கடகராசிக்காரங்க மூத்தவங்களா இருந்தா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சகோதரருக்கோ இல்லைன்னா சகோதரருக்கோ திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கான கடமை முடிச்சுட்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் உங்களுக்குமே இனி ஏற்பட போகுது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பாதுகாப்பான ஒரு உணர்வு உணர போறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் திறமை வெளிப்படக்கூடிய காலம், கற்பனையும் கலாரசனையும் உடையக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையும்னு சொல்லலாம். ராசிக்கு பதினொன்னுல பாக்கிய அதிபதி குரு அமர்ந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நேரம். இன்னொரு பலமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதும் எந்த பிரச்சனையுமே எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கிறதால எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே சமயம் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே ஆரம்பத்துல நீங்கள் நல்ல முறையில் திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். எச்சரிக்கை உணர்வுங்கிறது எந்த சூழ்நிலையும் இருந்துகிட்டே இருந்தால் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாரம் இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். கஷ்டங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால ஆத்ம பலம் அதிகரிக்கும், அரசாங்க ஆதரவும் கிடைக்கும். வேலை இழந்தவங்களுக்கு வேலை முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதே மாதிரி கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது பெண்கள் வழியில பிரச்சனை வரலாம். நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்க பேருக்கு களங்கம் ஏற்படுத்திடுவாங்க. அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ராசியில செவ்வாய் நீச்சமடைந்து இருக்கிறதால அப்பப்ப மனசுல ஒரு தைரியம் குறையிற மாதிரி தான் இருக்கும். தன்னம்பிக்கை மட்டும் எந்த சூழ்நிலையும் குறையாம பாத்துக்கோங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால எதையுமே கவனமா செஞ்சுட்டு வர்றது மூலமா பல பிரச்சனையை உங்களால தடுக்க முடியும்னு சொல்லலாம். முடிஞ்சா பிரதோஷ தினங்கள்ல விரதம் இருக்க பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் சரி தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரமா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். அஷ்டம சனி பத்தின பயம் எல்லாமே இனி வரக்கூடிய கால காலங்களில் உங்களுக்கு ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். லாப குரு கூடவே இருக்கிறதால மறைமுக ஆதாயம் உண்டாகும். குழந்தைகளுடைய திருமணம், வளைகாப்பு, பூப்புனித நீராட்டு விழா, உயர்கல்வின்னு தொடர்ந்து ஒரு சுபமங்கள செலவு அதிகரிக்கக்கூடிய நேரம். புதிய தொழில் தொடர்பான சிந்தனை அதிகமா இருக்கும். பண வரவு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கும். நல்ல வேலை, பதவி உயர்வு கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல ஏற்பட்டிருந்த சிரமம் நீங்கும். வழக்கு மாதிரியான விஷயம் கூட சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். புதுசா வீடு மனை வாங்குவீங்க. வார கடன் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்துல முடிவுக்கு வரப்போகுது. கடனை திருப்பி செலுத்தக்கூடிய நேரம். மனைவி பிள்ளைகளுக்குன்னு நீங்க இந்த காலத்துல தொடர்ந்து பல விஷயங்கள் செய்ய போறீங்க. இதனால குடும்ப நிலையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. முன்னேற்றத்துல எந்த தடையுமே இல்லை. பூர்வீக நில பிரச்சனை தீர்ந்து பூர்வீகத்தாலையும் யோகம் உண்டாகக்கூடிய நேரம். திருமண முயற்சி தொடங்கலாம். வெளிவட்டாரத்துல செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே உதவியா இருக்கக்கூடிய காலம். முடிஞ்சா சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களிடையே செல்வாக்கு உண்டாகக்கூடிய நேரம். வியாபார ரீதியாகவும் அனுமதி கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழில இடையூறு எல்லாமே இந்த நேரத்துல ஆரம்பத்துல உண்டாகும். தொடர்ந்து வெளியூர் பயணம் அதிகமா இருந்தாலுமே பயணத்தால நன்மை இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான பயணம் இருந்தா மட்டும் செய்ய பாருங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில அதிக முதலீடு செய்யறது பிற்காலத்துல நல்ல பலனை கொடுக்கும். புதன் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே தாய் மாமா வழியில சில வேண்டாத சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. குரு பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதால வீட்டுல குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம். மழலை சத்தம் வீட்டுல கேட்கக்கூடிய நேரம். திருமண காரியங்களுக்காக பேச்சு வார்த்தை பூர்த்தியாகும். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. வெளியில் நடக்கிற பிரச்சனையை வீட்டுக்குள்ள கொண்டு வராதீங்க. முடிஞ்ச வரைக்குமே வீட்டுல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. பொதுநல சேவை செய்யணும்னு உங்க மனசு இந்த நேரத்துல ஈடுபடும். தான தர்ம மாதிரியான விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஆசைப்பட்ட பல விஷயம் நடக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம்.
புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையான வாரங்களாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியாக இருக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அதை ஆரம்பத்தில் தடை ஏற்படுத்தினாலுமே இறுதியில் கைக்கு சாதகமான பலன் வந்து சேரக்கூடிய நேரம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ளேயே இந்த நேரம் வக்கரடைஞ்சிருக்கிறதால முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுமே உங்கள் முன்னேற்றத்துக்கு யோக பலனை தருவார். முயற்சிக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ நிச்சயம் அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். புதனுடைய சஞ்சார சாதகமாக இருக்கிறதால சொத்து சேர்க்கை அற்புதம், புத்திசாலித்தனம் அற்புதம். இதனால நிறைய ஒப்பந்தங்கள் நீங்க பெற முடியும். நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளே இருக்கிறதால சாதுரியமா செயல்பட்டாவே போதும், திட்டமிட்ட எல்லா வேலையும் சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்க வேலையில கவனமா இருக்கணும். எதிர்காலத்துல மனசுல வச்சு செயல்பட தொடங்குங்க. உழைப்பு கொஞ்சம் அதிகமா கொடுக்கறது நல்லது. சனி பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் நிலையில நீங்க கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் எதிர்பாலினத்தவரால ஒரு கௌரவம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. இதனால மன உளைச்சலை ஏற்படலாம். உடல் நிலை, செல்வாக்கு இந்த இரண்டுலையுமே கவனமா இருந்துட்டா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. குடும்பத்திலுமே பிரச்சனை எல்லாமே இனி இல்லைன்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்திலையுமே எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கு எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாம பாடங்களில் முழுமையாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க பிரம்மபுரீஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் யோகமான மாதம் தான். சனி பகவான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரம்பத்துல நெருக்கடி ஏற்படுத்தியிருப்பார். இனி முயற்சி ஸ்தானத்துல சந்திக்கக்கூடிய கேது பகவான் உங்க எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கி வைப்பார். இதனால கேது பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துல எப்படி செயல்படுங்கிற ஒரு அறிவு தன்னால வெளிப்படும். இதனால முன்னேற்றம் உண்டாகும். நினைச்ச வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் பல சங்கடங்களும் இருந்து விடுவிப்பார். நோய் நொடி எல்லாமே குணமாகக்கூடிய நேரம். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டி நீங்கும். போட்டியாளர் உங்களை விட்டு இனி விலகி போவாங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயமும் சாதகமாக முடிய போகுது. அரசு வழியில ஒரு முயற்சி கொடுத்தா கூட இந்த நேரத்துல லாபம் ஏற்படும். தொழில் தொடங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாத்தியம். அதே மாதிரி அதற்குண்டான அனுமதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில பா பார்த்த வரைக்குமே பிரச்சனைங்கிறது இனி இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றம் இந்த நேரத்துல அமையிருக்கு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். புதன் பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தொழில் லாபம் சிறப்பாக இருக்குது. புதுசா ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேர்க்கிறது, தடைப்பட்ட வேலை சாமர்த்தியமா நடந்து முடிகிறது, இது எல்லாமே நடக்குது. சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால வாழ்க்கை துணையோட கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போக பாருங்க. பல பிரச்சனை முடிவுக்கு வரும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாரம். உழைப்புக்கேற்ற ஊதியம், எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் எல்லாமே இந்த நேரத்துல சிறப்பா கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க திருநள்ளாறுல தார்பரேஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைங்கிறது வந்து சேரும்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வரைக்குமே உங்களுக்கு யோகம்தான். நைடிச்ச நல்ல வேலைங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக நடக்க போகுது. தடப்பட்ட முயற்சி வெற்றி. புதன் யோக பலனை தராரு. பண வரவு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும். உறவினர் வகையால் உதவி கிடைக்கும். வெளியூர் பயணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைய வாய்ப்பு இருக்குது. சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்கிற செயலில் வெற்றி, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தகவல், பொன்பொருள் சேர்க்கை, இது எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணையோட ஆதரவும் கிடைக்கிறதுக்கு. சனி பகவான் ஆட்சியா இருக்கிறதால உடல் நிலையில மட்டும் கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை ஒரு பின்விளைவை பற்றி யோசிக்காம முடிவெடுக்காதீங்க. எந்த ஒண்ணுலையுமே மற்றவங்கள நம்பாம நீங்களே நேரடி பார்வை செலுத்துறது நல்லது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. தெய்வ அனுகூலமும் சிறப்பா இருக்குது. பெரியவங்களுடைய உதவி இந்த நேரத்துல கிடைக்கிறதால ரொம்ப அற்புதமான நேரம். முயற்சியை கைவிடாம செயல்பட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.